ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான கருவாட்டு குழம்பு, அடுத்து வாழைக்காய் பொரியல். எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், புளி வந்து நான் ஒரு எலுமிச்சை பழம் சைஸ் எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன். நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நான் வந்து ரெண்டு தடவை நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்து தேங்காய் பாருங்கள், நான் திருவி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு தேங்காய் சின்ன தேங்காய் எடுத்து நான் திருவி வச்சுருக்கேன். தக்காளி, மாங்காய், வெங்காயம், பூண்டு, வெண்டைக்காய் பொரியல் பண்ணேன், ஆனால் வீடியோ எடுக்கலை. வாழைக்காய் பொரியல் தான் வீடியோ எடுத்திருக்கேன். அடுத்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம தேங்காவை சேர்த்துக்குவோம். ஒரு முக்கால்வாசி சேர்த்துக்குவோம். கொஞ்சோண்டு வாழைக்காய் பொரியலுக்கு சேர்த்துக்குவேன், அதனால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாய் சூடானோடனே நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எப்பயுமே நம்ம புளிக்குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டால் உடம்புக்கு நல்லது. கருவாட்டு குழம்பு சேர்த்துக்கிட்டால் நல்லது. இப்போ வந்து நம்ம எண்ணெய் சூடானோடனே ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஜீரகம் இருந்தால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஜீரகம் என்கிட்ட இல்லை, அதனால் சேர்க்கலை. ஜீரகம் சேர்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அடுத்து மிளகு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வரணும். கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துக்கிறேன். சிம்மில் வச்சு வறுத்து விட்டுக்குங்க, ஏன்னா வேகமாக வச்சிங்கன்னா க அடி பிடிச்சிரும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்குங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் கொஞ்சமாக இருந்ததுனால சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயத்தில் கொஞ்சம் சே ஒன்று ரெண்டு சேர்த்துருக்கேன். மொத்தம் ஐம்பது கிராம் கணக்குக்கு சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் மாதிரி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் ஃபுல்லாகவே சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து ஒரு பூண்டு ஃபுல்லாக உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதங்கி வரணும், வதக்கிக்குவோம். தக்காளி வந்து நான் பழமாக மூணு தக்காளி பொடியாக அரிஞ்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வதங்கி வரணும். இப்போ நான் கருவாடு, நெத்திலி கருவாடு தான் எடுத்து வச்சுருக்கேன் கருவாட்டு குழம்புக்கு.
இப்போ நம்ம கருவாடு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் மண்டையை கிள்ளி போட்டுட்டு ஸ்லாம்பு இருக்கும், அதை எடுத்து சுத்தம் பண்ணிக்கலாம். நல்லா க்ளீனாக சுத்தம் பண்ணிக்கணும். மண் இருக்கும், மண் இல்லாமல் கொஞ்சம் தண்ணியில் ஃபஸ்ட்டு ஊற வச்சு வச்சுக்கணும். ஸ்லாம்பெலாம் சுத்தமாக எடுத்துடணும். தண்ணி ஊற்றி ஸ்லாம்பு எடுத்தால் தான் வரும். நான் இப்போ மண்டை பிக்கிறதுக்காண்டி தண்ணி ஊற்றலை. இப்போ நான் பிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊற வச்சுக்கணும். நல்லா கழுவி எடுத்துக்கணும் சுத்தமாக. நான் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் சுத்தமாக கழுவுனேன். ஏன்னா அப்போ தான் ஈஸியாக வரும். அடுத்து நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள் வெங்காயம் தக்காளி. இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய்க்கு சேர்க்குற மாதிரி கொத்து கொத்தாக சேர்த்துருக்கேன். அடுத்து கீரை தண்டு இருக்குல்ல, அதை சேர்த்துக்கிறேன். நல்லாயிருக்கும். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம கருவாடு வந்து முன்னாடியே வதக்கிறப்பே சேர்த்து வதக்கிக்கலாம். ஆனால் நான் லாஸ்ட்டாக தான் கருவாடு சேர்த்தேன். ஏன்னா எங்கள் வீட்டில் என் பொண்ணுக்கு கருவாடு ஒத்துக்காது. அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு நான் குழம்பு எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் நான் கருவாடு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் முன்னாடியே சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள் கத்திரிக்காயெலாம். இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துங்க. இது வந்து நல்லா காரமாக தான் இருந்துச்சு. எங்களுக்கு காரம்னா ரொம்ப பிடிக்கும், அதனால் காரம் சேர்த்துக்கிட்டேன். மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன், மஞ்சள்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதங்கி வரணும். சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க, வேகமாக வச்சு வதக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் வேகமாக வச்சுக்கலாம். புளி தண்ணி ஊற்றும் போது பாருங்கள் நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வடிகட்டி தான் வச்சுருந்தேன், இருந்தாலும் திருப்பி ஒரு தடவை வடிகட்டிக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா வதக்கிறதுலே கத்திரிக்காய் பாதி வெந்திருக்கும். சோறு நான் அடுப்பில் வச்சுருந்தேன், அது கொதிச்சிக்கிட்டு பாருங்கள். இப்போ நல்லா பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு.
பாருங்கள், சூப்பராக நல்லா கத்திரிக்காயெலாம் வெந்து வந்துச்சு. இப்போ நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். ஆனால் நான் குழம்பு நல்லா திக்காக இருக்குது, அதனால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் அரைச்ச மிக்சி ஜார்லேயே தண்ணி அதில் அலசி விட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா கொதித்து வரட்டும். நான் திக்காக தான் வச்சுருக்கேன் கருவாட்டு குழம்பு. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி ஊற்றிக்குங்க. மாங்காய் வந்து நான் பாதி மாங்காய் சேர்த்துக்கிறேன் ஒரு மாங்காயில். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கொதித்து வந்துருச்சு. லாஸ்ட்டாக கருவாடு நான் சேர்த்துக்கிறேன். சுத்தமாக நான் கழுவி கருவாடு எடுத்து இருந்துச்சு, அதையும் சேர்த்துட்டேன். சூப்பராக கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. எப்பயுமே நான் வந்து கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்புனா நல்லெண்ணெய் சேர்த்துக்குவேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் சேர்த்துக்குவேன், வாசமாக இருக்கும். அது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்க, நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நல்லா பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம வாழைக்காய் பொரிச்சு வாழைக்காய் பொரியல் பண்ணலாம். இப்போ கடாய் சூடானோடனே கடுகு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கடுகு சேர்த்துக்கணும். உளுந்து கொஞ்சம் சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வாழைக்காய் வந்து ஒரு அரை வேக்காடை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஒரு அரை வெங்காயம், ஒரு வெங்காயத்தில் அரை வெங்காயம் சேர்த்தா போதும். இப்போ வயலா வாழைக்காய் வந்து நான் அரை வேக்காடாக வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். புளிக்குழம்புக்கும் கருவாட்டு குழம்புக்கும் நம்ம வந்து வாழைக்காய் வந்து இந்த மாதிரி தேங்காய் துருவி போட்டு செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், வதங்கி வருது பாருங்கள். குடமிளகா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது குடமிளகா. லாஸ்ட்டாக தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நான் தேங்காய் எடுத்து வச்சுருந்தேன், நான் அதை சேர்த்துக்கிட்டேன்.
பாருங்க, சூப்பராக வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், சிம்பிளாக செஞ்சிடலாம். நல்லா கருவாட்டு குழம்பு வாழைக்காவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.